மக்கள் திலகம் MGR அவருடைய படம் மாபெரும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிரபல நடிகர் ஒருவர் ஒற்றை காலில் நின்றிருக்கிறாரு. இதை கேட்டதும் புரட்சி தலைவர் ரசிகர்கள் மெய் சிலிர்த்துட்டாங்க. அந்த நடிகர் யார் தெரியுங்களா? பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால்நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா. இப்போ தெரிஞ்சிருக்குமா அவர் யாருன்ட்டு? கரெக்ட், அவர் தான் நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள். அவர் ஏன் அப்படி சொன்னார்? அவர் சொன்னதை கேட்ட உடனே புரட்சி தலைவர் ரசிகர்கள் நம்ம தலைவனுடைய படம் வெற்றி பெறணுங்கிறதுக்காக இவர் ஒற்றை காலில் நிற்கிறாருன்னா இவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு இவங்க திடீர்னு அதிரடியாக ஒரு விஷயத்தில் இறங்கிடுறாங்க. யாருங்க? புரட்சி தலைவர் ரசிகர்கள். இதை பார்த்தோன்னு மிரண்டுறாரு. என்னடா புரட்சி தலைவர் ரசிகர்கள் இப்படிப்பட்டவங்களா அப்படின்னு அவங்களுக்கு மேலே மெய்சிலிர்த்துறாரு. ஆக நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் எந்த படம் புரட்சி தலைவர் படம் வெற்றி விழா படம் அமையணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஒற்றை காலில் நின்னார் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். <laughs> இந்த வீடியோ பார்க்குறது முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். அதாவது நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் நடித்த ஒரு படம், அதை பார்க்குறாரு நமது புரட்சித் தலைவர் MGR அவர்கள். பொதுவாகவே தமிழ் திரையுலகில் பொறுத்த வரைக்கும் புரட்சித் தலைவர் நடிக்கக்கூடிய அந்த படத்தை யார் இயக்கினாலும் சரி, யார் டைரக்ஷன் பண்ணாலும் சரி, அந்த படம் எப்படி வரணும், பாடல் எப்படி வரணும், டைரக்ஷன் எப்படி இருக்கணும், ஒளிப்பதிவு எப்படி இருக்கணும், நடிகர்கள் எப்படி ஆக்ட் பண்ணுங்கிறத ஒட்டு மொத்தமாக தீர்மானம் பண்ணக்கூடிய வல்லமை படைத்தவராக இருந்தவர் தான் நமது மக்கள் திலகம் அவர்கள். அதே போல் தன்னுடைய சக நடிகர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள நடிப்பை தனக்கு பிடிச்சிருந்திருக்கிற பட்சத்தில் கூப்பிட்டு உங்கள் நடிப்பு பிரமாதமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு பாராட்டவும் நமது மக்கள் திலகம் தயங்கினதில்லை. அப்படி ஒரு சமயம் பிரபல நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் நடித்த ஒரு படத்தை மக்கள் திலகம் பார்த்துருக்கிறார். பார்த்துட்டு உண்மையிலேயே அவர் படம் நல்லா இருக்குது, நடிகர் ஜெமினி கணேசனுடைய நடிப்பு எக்ஸலண்ட்டாக இருக்குது அப்படின்னு கருதிய நமது மக்கள் திலகம் அவரை கூப்பிட்டு, நீங்கள் நடித்த இந்த படத்தை பார்த்தேன், அருமையாக இருந்துச்சு, உங்கள் கேரக்டர் நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணினீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இவர் வந்து மக்கள் திலகம் அண்ணன் MGR அவர்களை பாராட்டுனா சும்மாவா அப்படி இவரும் மெய்சில் எடுத்து ரொம்ப தேங்க்ஸ்ங்கண்ணே அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி தலைவர் கேட்குறாரு, ஆமாம் நீங்கள் என் படத்தில் ஒரு படத்தில் நடிக்கணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்குறாரு. கரும்பு தின்ன கூலியா, தலைவரோட நடிக்க கசக்குவா செய்யும். உடனே என்ன சொல்லிட்டாரு, சரிங்கண்ணே நான் நடிக்கிறேன்ட்டார். சரி, நாளைக்கு தேவர் வந்து உங்களுக்கு கதை சொல்லுவார், அந்த கதை பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் ஓகே நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். உடனே அதே மாதிரி மறுநாள் தேவர் பிலிம்ஸ் அதிபர் சாண்டோ எம்எம்எஸ் சின்னப்பா தேவர் அவர்கள் நடிகர் ஜெமினி கணேசன் அவரை சந்தித்து படத்தினுடைய கதையை சொல்கிறாரு. இவர் கேரக்டர் என்னன்னு சொல்கிறாரு. இந்த கேரக்டர் இவருக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாரு. ஜெமினி கணேசன் ஓகே, எனக்கு கதை பிடிச்சிருக்குதுங்க, எனது கேரக்டரும் பிடிச்சிருக்குது, நான் இந்த படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு அவருடைய சம்மதத்தை சொல்லிடுறாரு. ஜெமினி கணேசன் அவர்கள் இந்த படத்தில், அதாவது புரட்சித் தலைவருடன் இணைந்து நடிக்கக்கூடிய இந்த படத்தில் நடிக்க சம்மதம் தெரிவித்ததை மக்கள் திலகம் அவர்கிட்டையும் தேவர் என்ன சொல்கிறாரு. உடனே அப்படிங்களா, இருந்தாலும் நானும் பேசுகிறேன்ட்டு உடனே ஜெமினி கணேசன் தொடர்பு கொண்டு நமது மக்கள் திலகம் பேசுகிறாரு. தேவர் கதை சொன்னாருங்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, உங்கள் கேரக்டர் பிடிச்சிருக்கா, இதில் உங்களுக்கு நடிக்க சம்மதமா அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு. அண்ணே, கதையும் பிடிச்சிருக்கு, என்னுடைய கேரக்டரும் பிடிச்சிருக்குது, எனக்கு முழு மனதோடு இந்த படத்தில் எனக்கு நடிக்க சம்மதம் அப்படிங்கிற மாதிரி ஜெமினி கணேசன் அவர்கள் மக்கள் திலகம் அவர்கிட்ட சொல்லிடுறாரு. மக்கள் திலகத்துடன் ஜெமினி கணேசன் நடித்த இந்த படம் என்ன தெரியுங்களா? ஒரே ஒரு படத்தில் தான் மக்கள் திலகத்துடன் நடிகர் ஜெமினி கணேசன் இணைஞ்சு நடிச்சிருக்காரு. அது என்ன படம் தெரியுங்களா? ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் நடிகர் நம்பியார் சொல்லுவார் புரட்சி தலைவரை பார்த்து, மணிமாறா வெற்றி தேவதை உன் வீட்டு வேலைக்காரியாச்சே அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு மிகுந்த ராசி உள்ளவர் நமது மக்கள் திலகம். ராசி உள்ளவர். ராசின்னா என்ன ராசி? அவருடைய அழகான முகராசி.
அதுதான் பேரறிஞர் அண்ணாவே கட்சிக்கு நான் முப்பது லட்ச ரூபா நிதி தரேன் அப்படின்னு சொல்லும்போது தலைவர் சொல்கிறார் அண்ணா கிட்ட, பேரறிஞர் அண்ணா கிட்ட. அதுக்கு பேரறிஞர் சொல்கிறாரு, ராமச்சந்திரா, நீங்கள் கொடுக்குற முப்பது லட்ச ரூபா நிதி எங்களுக்கு வேணாம், உங்கள் முகத்தை மக்கள்கிட்ட காமிங்க, முப்பது லட்சம் என்ன கோடான கோடி வாக்குகள் நமக்கு கிடைக்கும், நாம் ஜெயிச்சிடலாம், முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி தான் நினச்சது. ம் ஆக அப்படிப்பட்ட முகம் கொண்ட முகராசியுடைய புரட்சி தலைவருடன் ஜெமினி கணேசன் இணைந்து நடித்த படம் முகராசி. முகராசி படம் பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படத்தில் புரட்சி தலைவர் MGR அவர்கள், புரட்சி தலைவி அம்மா, Gemini Ganesan, M N Nambiar, Asokan, Nagesh, Manorama, V K Ramasamy, Thevar உள்பட பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய இசை கே வி மகாதேவன். இந்த படத்தினுடைய பாடல்கள் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். ஆக சொன்ன மாதிரியே புரட்சி தலைவருடன் ஜெமினி கணேசன் அவர்கள் நடித்த இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடியுது. படப்பிடிப்பு முடிஞ்சு படம் தமிழகம் முழுவதும் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் ஒரு ஊரில் புரட்சி தலைவருடைய நடித்த முகராசி படம் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த ஊரில் வேறொரு படப்பிடிப்புக்காக நடிகர் ஜெமினி கணேசன் அந்த ஊருக்கு வந்திருக்கிறாரு. படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த படப்பிடிப்பினுடைய இடைவேளையில் தலைவர் முகராசி படம் ஓடிட்டு இருக்குது பார்த்தீங்களா தியேட்ரு, அந்த தியேட்டருடைய அதிபர் என்ன செஞ்சிடறாரு, நேராக போய் திரு ஜெமினி கணேசன் அவர்களை சந்திக்கிறார். சந்தித்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்களும் அண்ணன் புரட்சித் தலைவர் MGR நடித்த முகராசி படம் எங்கள் தியேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்குது, நீங்கள் வந்து அந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் தலைவரோட ரசிகர்கள்ட்ட நீங்கள் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி ஜெமினி கணேசன் ஓகே நான் வரேங்க, படப்பிடிப்பு முடிஞ்சோடனே நான் வந்து படத்தையும் பார்க்குறேன், அண்ணன் MGR ஓட ரசிகர்கிட்டையும் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இவர் நடிக்கக்கூடிய அந்த படப்பிடிப்பு முடிஞ்சு போகிறார் தியேட்டருக்கு, படத்தை முழுமையாக பார்க்குறாரு. பார்த்துட்டு புரட்சித்தலைவர் ரசிகர்கள்ட்ட இவர் பேசுகிறாரு. என்ன தெரியுங்களா பேசுகிறாரு? அண்ணன் புரட்சித் தலைவருடைய முகராசி படம் நூறு நாள் ஓடி வெற்றி பெற நான் ஒற்றை காலில் நிற்கிறேன், ஒற்றை காலில் நிற்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த முகராசி படத்திலும் நான் ஒற்றை காலில் தான் நடித்தேன். ஒற்றை காலில் அண்ணன் MGR உக்கு அண்ணா நான் நடித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு.
இதை கேட்ட உடனே அப்படியே புரட்சி தலைவர் ரசிகர்கள் அப்படியே மெய் சிலித்துறாங்க. என்னடா நம்ம தலைவனுடைய படம் வெற்றி பெறணும், நூறு நாள் ஓடணுங்கிறதுக்காக ஒற்றை காலில் நிற்கிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு மெய் சிலிர்த்து அப்படியே கரகோஷம் க பண்ணுறாங்க. கை தட்டலில் விண்ண பிளக்குது அந்த தேட்டரில். அதன் பிறகு தான் தலைவருடைய ரசிகர்கள் ஒரு மாபெரும் ஒரு சம்பவத்தை அந்த இடத்துல நிகழ்த்துறாங்க. அதாவது நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களே மிரண்டு போகிற அளவுக்கு தலைவருடைய ரசிகர்கள் இவ்வளோ தலைவர் மேலே ஒரு பற்று பாசம் வச்சுருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி வியக்கிற அளவுக்கு அங்கே ஒரு சம்பவம் நடக்குது. என்ன தெரியுங்களா? தனது தலைவன், தனது ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் MGR அவர்கள் நடித்த முகராசி படம் நூறு நாள் ஓடணுங்கிறதுக்காக இவர் ஒற்றை காலில் தான் நடக்கணும்னு சொன்னார், ஒற்றை காலில் தான் நின்னுன்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு என்ன தெரியுங்களா பண்ணுறாரு? அந்த ஸ்டேஜை விட்டு இறங்கி காருக்கு வர்றதுக்காக நடந்து வர்றாரு. இந்த ரசிகர்கள்லாம் சும்மா அழகாக அவரை தூக்கிட்டு அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் சும்மா அம்மன் தேரோட்டம் மாதிரி அப்படியே கொண்டு வந்து அவருடைய காரில் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு என்ன சொல்கிறாங்க, எங்கள் தலைவருடைய படம் வெற்றி பெறணுங்கிறதுக்காக நீங்கள் ஒத்த காலில் நிற்கணும்னு சொன்னீங்க, அந்த ஒத்த கால் கூட நீங்கள் பூமியில் படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் தூக்கிட்டு வந்து காரில் உட்கார வச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கேட்ட உடனே என்ன மனசு அப்பா, தலைவர்களுக்கு அண்ணன் MGR க்கு இப்போ ஏற்பட்ட ரசிகர்களா அப்படின்னு நடிகர் ஜெமினி கணேசன் மெய் சிலிர்த்து போகிறாருங்க, மெய் சிலிர்த்து போகிறாரு. அப்புறம் எல்லாத்துட்டையும் விடைபெற்றுட்டு இவர் காரில் போயிட்டுருக்கிறாரு. மறுபடியும் அந்த தேட்டரில் அந்த பாட்டு ஒலிச்சிக்கிட்டு இருக்குது. எந்த பாட்டு? உனக்கு எனக்கும் தான் பொருத்தம், இது எத்தனை கண்களுக்கு வருத்தம், நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும். என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGR உம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.